பெரியார் சொல்கிறார், நானே சொன்னாலும் உன் புத்திக்கும் பொது அறிவுக்கும் பொருந்தாத ஒன்றை எதையும் நீ நம்பாதே என்று சொல்கிறார். அதே போன்று விதி என்பது விதி என்பது மிதிக்கப்பட்டவர்களும் ஒடுக்கப்பட்டவர்களும் கொதித்து எழாமல் இருக்க உண்டான சதியாகும் என்று தந்தை பெரியார் சொல்கிறார். அது மட்டுமல்லாமல் ஒருத்தனுடைய நல்ல வாழ்க்கை என்பது என்னவென்றால் பிறருக்கு தொல்லை தராத ஒரு வாழ்க்கைதான் சிறப்பான வாழ்க்கை என்று தந்தை பெரியார் சொல்லியிருக்கிறார். இது போன்ற பெண்ணடிமைத்தனம், உடன்கட்டை ஏறுதல், சாதிய தீண்டாமை, வன்கொடுமைகள், ஆணாதிக்கம், இன்னும் பல சமூக சீர்திருத்தங்களை பேசிய பேசியவர் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள். எனக்கு சீமான் அவர்கள், அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதில் பல சந்தேகங்கள் எழுந்தது. தந்தை பெரியார் சொன்னதாக அவர் கூறுகிறார், பெண்கள் கர்ப்ப பைகளை அகற்ற வேண்டும் என்று சொன்னார் என்று. செந்தமிழின் சீமான் அவர்களே, உங்களை பார்த்து கேட்கிறேன், இது நீங்கள் எந்த பெண்ணுக்கு சொல்கிறீர்கள், விஜயலட்சுமிக்கா என்பது என்னுடைய ஒரு சந்தேகம். நீங்கள் பேசிய வீடியோ ஆடியோக்களை நாங்கள் கேட்டிருக்கிறோம். செந்தமிழில் பேசினீர்கள், நான் கேட்ட வேண்டியது. இது போன்ற பேச்சுகள் எல்லாம் நீங்கள் உங்கள் தம்பிகளுக்கு தூக்கி பிடித்து பேச வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். மற்றபடி பெரியார் பேரியக்கத்தில் பயணித்து பல மேடைகளில் பகுத்தறிவு பகலவன் பற்றி பேசி அதையெல்லாம் தெரிந்து அறிந்து இன்று ஒரு அரசியல் பிழைப்புக்காக தமிழகத்தில் இப்படி ஒரு பேச்சை நீங்கள் கட்டமைத்து விட்டது உள்ளபடியே கண்டிக்கத்தக்கது. இதில் நமக்கெல்லாம் ஒரு ஆச்சரியம் என்னவென்றால், ஈரோடு இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடுகிறது என்று மிகவும் தெம்பாக திமுக இருக்கிறது. திமுக ஒன்றை நினைத்துக் கொள்ள வேண்டும், விழித்துக் கொள்ள வேண்டும். கடந்த காலங்களில் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதாக பேசிய சீமான் அவர்கள் இன்று தந்தை பெரியாரை பற்றி பேசியவுடன் முதலில் ஆதரவு தெரிவித்தது பாரதிய ஜனதா கட்சியினுடைய மரியாதைக்குரிய எச் ராஜா அவர்கள். அவர்கள் சொல்கிறார், எங்களுடைய குரலாக சீமான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்று. அதற்கு அடுத்தபடியாக ஆதரவு கொடுத்தது டாக்டர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆதரவு கொடுத்தது தமிழகத்தினுடைய பாஜகவின் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள். இன்று ஈரோட்டில் திமுக ஒரு மனக்கோட்டையை கட்டியுள்ளது. ஒரு குருட்டு நம்பிக்கையில் செயல்படுவதாகவே நான் செயல்படுகிறேன் இந்த இடைத்தேர்தலில். காரணம், நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் பெரியார் மண்ணில் சீமான் டெபாசிட் வாங்க மாட்டார் என்று. ஆனால் இன்றைக்கு மறைமுகமாக ஈரோட்டில் திமுகவிற்கு அடுத்து திமுக கூட்டணி கட்சிகள் தாண்டி அதிமுக அல்லாமல் அனைத்து சங்க பரிவார் அமைப்புகளும் பாரதிய ஜனதா கட்சி உட்பட அனைவரும் இன்று மறைமுகமாக சீமானிற்கு பிரச்சாரம் செய்து கொண்டிருப்பதாக நமக்கு தகவல் வந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் இது போன்ற கூட்டங்கள் நடத்துவதற்கு கடந்த இரண்டு முறை காவல்துறையில் அனுமதி கொடுக்கவில்லை என்று நமக்கு தகவல் கிடைத்தது. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன்கள் முயற்சி செய்து இன்று இந்த கோம்பை தோட்ட பகுதியில் கொடுத்துள்ளார்கள். திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒன்றை நினைத்துக் கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு படி மேலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், அதாவது காங்கிரஸ் கட்சி ஒரு அறுபது ஆண்டு காலம் இந்தியாவை ஆண்டது. இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்த காலகட்டங்களில் பாரதிய ஜனதா என்ற ஒரு கட்சியை நம்மை போன்ற வளர்ந்து வரும் கட்சிகளுக்கு தெரியாது. அன்றைய காலகட்டங்களில் நமக்கு தெரிந்ததெல்லாம் காங்கிரஸ் அல்லது கம்யூனிஸ்ட் அல்லது மாநில கட்சிகள், இப்படித்தான் தெரிந்தது. ஆனால் காங்கிரஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு தவறை செய்தது. என்ன தவறை செய்தது? குற்றவாளிகளாக நீதிமன்றத்தில் நிறுத்தி தூக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டிய அனைவரையும் மறைமுகமாக ஆதரித்தது. இன்றெல்லாம் நாம் ராகுல் காந்தி பிரதமராக இருக்க வேண்டும், இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்க வேண்டும் என்று நேசித்த நாம் எல்லாம் இன்று கவலையோடு ஒரு மறைமுக அழுகையோடு இன்று விட்டுவிடக்கூடாது, நாம் புகழ வேண்டும் என்று ஒரு குறைந்தபட்சம் தான் இந்த முறை ஜெயித்தார்கள் என்று சொல்கிறோமே பாரதிய ஜனதா கட்சியை. அறுபது ஆண்டு காலம் ஆட்சி செய்த காங்கிரஸ் மிகப்பெரிய மதத்தை ஒரு காங்கிரஸாக செயல்பட்டது ஒரு காலகட்டத்தில். அதனுடைய விளைவு என்னானது?
இடதுசாரி அமைப்புகள் அல்லது சங்க பரிவார் கும்பல்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய, வலதுசாரி கும்பல்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய பலரையும் ஒடுக்கினார்கள், தோற்கடிக்கப்பட்டார்கள். ஒரு கட்டத்தில் பார்த்தீர்கள் என்றால் காங்கிரசுக்கு அடுத்தபடி எந்த கட்சியும் இந்த இந்திய நாட்டில் இல்லை என்ற நிலையை உருவாக்க வேண்டும் என்று காங்கிரஸ் கங்கணம் கட்டி அலைந்தது. உண்மையிலேயே செய்தார்கள். ஆனால் அதன் விளைவாக என்ன நடைபெற்றது தெரியுமா? இன்றைய தினம் மூன்றாவது முறையாக நாம் எல்லாம் விரும்பியும் விரும்பாமலும் வெறுப்பிலும் நெருப்பிலும் அழுகையிலும் கதறிலும் இருந்தாலும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை ஏற்று பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உள்ளோம். இங்கெல்லாம் நமக்கு காவல்துறை அனுமதி கொடுக்கவில்லை என்று நாம் சொல்கிறோம். நிச்சயமாக காவல்துறை அனுமதி கொடுக்கும் இடத்தில் தான் உள்ளது. பல ஆர்ப்பாட்டங்களுக்கு நாங்கள் தலைமையேற்று காவல்துறை அனுமதி வாங்கியுள்ளோம். ஆனால் கடந்த முறை வரி உயர்வுக்கு எதிர்ப்பாக மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் ஒரு ஆர்ப்பாட்டத்தை மாநகராட்சி முன்பு நடத்தியது. அதுதான் கடைசியான ஒரு அனுமதி என்று நான் நம்புகிறேன். தற்போதைய காலகட்டத்தில் திமுக திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான அரசும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் விழித்துக் கொள்ள வேண்டும். என்ன விழித்துக் கொள்ள வேண்டும்? இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சியை பாருங்கள். ஒரு டெல்லியில் நடந்த ஒரு கலவரத்தில் ஏபிவிபியை சார்ந்தவர்கள் காவல்துறை போன்று தடியடித்து அடித்தார்களா இல்லையா? அதையெல்லாம் நாம் பல புகைப்படங்களை பார்த்து வழக்கு தொடுத்தார்களா இல்லையா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் திராவிடம் சார்ந்த, பெரியார் சார்ந்த, அம்பேத்கர் சார்ந்த இயக்கங்களுக்கு நீங்கள் அது போன்று கட்டமைத்து நீங்கள் என்ன வேண்டும் என்றாலும் செய்யுங்கள் என்று சொல்ல வேண்டாம். ஆனால் ஜனநாயக ரீதியாக போராடுங்கள் என்று நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டும். இந்த போராட்டங்களை நீங்கள் பொது வழியில், இன்னும் சொல்ல வேண்டும், மக்கள் கூடும் பகுதிகளில் எந்த விதமான வசதிகளையும் நாங்கள் செய்து தருகிறோம். பெரியாரின் கொள்கைகளை பரப்புங்கள். பெரியாருடைய அனைத்து விதமான சமூக நீதி சார்ந்த பல கருத்துக்களை பொதுவெளியில் கொண்டு செல்லுங்கள். சீமானை போன்றவர்கள் அல்ல, அண்ணாமலை போன்றவர்கள் அல்ல, எவரும் இந்த மண்ணில் திராவிட சித்தாந்தம் சார்ந்த அல்லது அம்பேத்கர் சித்தாந்தம் சார்ந்த, மார்க்சியம் சார்ந்த எதையும் அழிக்க முடியாது என்று ஏற்கனவே பல காலகட்டங்களில் முந்தைய திமுக சார்ந்த அனைவரும் உருவாக்கியதை தற்போதைய காலகட்டத்தில் அழிய விட மாட்டோம் என்று சொல்ல வேண்டும். இன்று என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? எப்பேற்பட்ட ஒரு போராட்டம், யாருக்கான ஒரு போராட்டம்? அறிவு சார்ந்த, கருத்தியல் சார்ந்த இன்று சீமான் கட்சி ஆரம்பிச்சு அல்லது அண்ணாமலை போன்றவர்கள் இன்னைக்கு தலைவராக வருகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் பகுத்தறிவாளர் தந்தை பெரியார் அவர்கள். அவர்கள் கொண்ட சமூக நீதியும் மனிதனை, ஒரு மனிதன் வந்து அதிகார அனைத்து அதிகாரங்களுக்கும் உட்பட்டவன், பிறப்பால் ஒருத்தன், ஏற்றத்தாழ்வு இல்லாதவன், அறிவால் தான் அவன் உயர்வு நிலையை அடைய முடியும் என்பதை எடுத்து கூறியவர் பகுத்தறிவு தந்தை பெரியார் அவர்கள்.
ஆனால் இன்று என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? நாமெல்லாம் ஒரு காவல்துறையை குறை சொல்லிக் கொண்டு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. அவர்கள் என்ன செய்வார்கள்? எந்த ஆட்சி வந்தாலும் அந்த ஆட்சியினுடைய போலீஸ் மந்திரியாக உள்ள முதலமைச்சர் என்ன சொல்வாரோ அதைத்தான் அவர்கள் கேட்பார்கள். நான் இந்த இடத்தில் ஏன் இவ்வளவு கொந்தளித்து பேசுகிறேன் என்றால், இன்னும் இந்த போராட்டம் வீரியமாக செயல்பட முடியவில்லை. பாசிச பாரதிய ஜனதா கட்சியை பாருங்கள், இந்திய அளவில் சங்க பரிவார கும்பல்களுக்கு, இந்து அமைப்புகளுக்கு ஏகப்பட்ட சுதந்திரங்களை கொடுத்து என்ன வன்முறை செய்தாலும் புல்டோசரை கொண்டு இடித்தாலும் அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. அவர்களை சுதந்திரமாக செயல்பட வைத்து மற்ற ஜனநாயக அமைப்புகளை இந்திய அளவில் அச்சுறுத்தி வருகிறார்கள். ஆனால் இன்றைக்கு திமுக அரசை மிகவும் கவலையோடு நாங்கள் எல்லாம் ஏன் சொல்கிறோம் என்றால், தந்தை பெரியாருடைய கொள்கையை ஏற்று அண்ணல் அம்பேத்கர் வழியில், மார்க்ஸ் வழியில் போராடக்கூடிய தோழர்கள் நாங்கள். நீங்கள் தமிழக அளவில் இந்த ஒரு பெரியாரையும் அம்பேத்கரையும் மார்க்சையும் இனியும் இடதுசாரி சிந்தனைகள் கொண்ட அனைத்து தோழர்களையும் ஒருங்கிணைத்து நடத்தக்கூடிய பொறுப்பு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வருக்கும் உண்டு. இது போன்ற ஒரு சந்தை பர்மிஷன் கொடுத்துட்டு நீங்க யார்கிட்ட கொண்டு போய் இந்த கருத்தை சேர்த்த சொல்றீங்க? எங்க கிட்ட எல்லாம் இன்னைக்கு சமூக ஊடகம் இருக்கு, வலைதளங்கள் இருக்கு. நாங்கள் அனைவரும் பல விஷயங்களில் இந்த உலகை காண செய்யக்கூடிய எங்களுடைய கருத்துக்களை கொண்டு சேர்க்கக்கூடிய அளவில் இன்று உள்ளதால் இந்த கூட்டம் எங்களுக்கு பெரிதாக தெரிகிறது, பெருமையாக தெரிகிறது, நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? மாண்புமிகு முதல்வர் அவர்களே, இனிவரும் காலங்களிலாவது திமுக அதிமுக போன்ற பெரியாரிய உணர்வு கொண்ட, அண்ணாவுடைய ஆதரவு கொண்ட இது போன்ற அமைப்புகளை ஒருங்கிணைக்க வேண்டும். இந்த பேரியக்கங்கள் நமக்குள்ள சண்டை வரலாம், ஒரு டைம் திமுக ஆளலாம், ஒரு டைம் அதிமுக ஆளலாம், இல்ல கம்யூனிஸ்ட் ஆளலாம். நீங்கள் இதே நிலை தொடர்ந்து திராவிட இயக்கங்களை நீங்கள் பெரிய அளவில் பயன்படுத்தாமல், பிரச்சாரத்திற்கு பயன்படுத்தாமல், விழிப்புணர்வுக்கு பயன்படுத்தாமல் இது போன்று ஒரு சந்தைக்குள்ள போய் பேசுங்க என்று சொன்னால், மாண்புமிகு முதல்வர் அவர்களே, உங்களுடன் சேர்ந்து நாங்களும் ஒரு சந்தில் பிஜேபி எப்படி தமிழ் இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கின்றதோ அதே போன்று தமிழ்நாட்டையும் அவர்கள் ஆளக்கூடிய சூழ்நிலை வரும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த எச்சரிக்கையை மாண்புமிகு முதல்வர் அவர்களும் அல்லது திராவிட சித்தாந்தம் சார்ந்தவர்களும் எச்சரிக்கை கொள்ளாமல் அவர்கள் வளர மாட்டார்கள். அவர்களை நாங்கள் வளர விட மாட்டோம். நாம் பெரியாரின் பிள்ளைகள் என்று பேசி பேசி ஒரு கட்டத்தில் நம்மை நம்மை அழித்துக் கொண்டு சங்க பரிவார் கும்பல்களுக்கு நாம் தாரை வார்த்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இங்கு உருவாகும் என்ற அச்சம் என்னை போன்று வளர்ந்து வரும் தலைவர்களுக்கு உள்ளது. எனவே இது போன்ற கூட்டங்களை நாங்கள் நடத்தும் போது இந்த உளவுத்துறை சார்ந்த அண்ணன்கள் மூலமாக தமிழக முதல்வருடைய கவனங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். இன்று விஜய் அவர்கள் ஒரு கட்சியை ஆரம்பித்து நடத்துகிறார்.
அவரை திமுக கடுமையாக விமர்சிக்கிறது. ஆனால் சீமானை கடுமையாக விமர்சி திமுக விமர்சித்து நாம் பார்க்கவில்லை. திராவிட இயக்கங்கள் விமர்சிக்கிறார்கள். ஆனால் அவர்களும் பெரிதாக விமர்சிக்க ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும். தந்தை பெரியாருடைய கருத்தியர்கள் எப்படிப்பட்ட கருத்தியர்கள்? அவர் என்ன தமிழ்நாட்டுக்கு மட்டுமான கருத்தியலை சொன்னவரா? அல்லது இந்தியாவிற்கு மட்டுமான கருத்தியலை சொன்னவரா? உலகளாவிய அளவில் மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி சமத்துவம் பெற வேண்டும், எப்படி சமூக நீதியோடு வாழ வேண்டும், எப்படி சமூக நீதியை பெற வேண்டும், எப்பேற்பட்ட போராட்டங்களை கையில் எடுக்க வேண்டும், இதற்கெல்லாம் உலகளாவிய அளவில் உதாரணமாக வாழ்ந்த ஒரு மகத்தான மனிதன் பகுத்தறிவு தந்தை பெரியார் அவர்கள். ஆனால் இந்த இடத்தில் நாம் தந்தை பெரியாரை பற்றி நிறைய கருத்துக்கள் சொல்ல வேண்டும். சீமான் அவர்கள் சொன்னது என்னவென்றால், சீமானுக்கு இந்த மேடையில் அண்ணன் சீமான் அவர்களே, நாங்கள் கொந்தளித்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையில், பொறுமை இழந்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் கொண்டு வந்து விட்டீர்கள். தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். நீங்கள் விஜயலட்சுமி அக்கா அவர்களுடன் பேசியது போன்ற அந்த ஒரு சிந்தனைகளை உங்கள் தம்பிகள் கற்றுக்கொள்ள வேண்டுமா? அல்லது நீங்கள் மேடைகளில் பேசக்கூடிய அந்த தமிழ் தேசியம் அல்லது தற்சார்பு பொருளாதார கொள்கை இது போன்ற விஷயங்கள் பேச வேண்டுமா? அதே போன்றுதான் அந்த பெரியார் எதை பேசவில்லையோ அது பேசினார் என்று சொல்லி பெண்களுக்கு எதிரானவர், மக்களுக்கு எதிரானவர், இந்துக்களுக்கு எதிரானவர் என்று திசை திருப்பும் நீங்கள் தந்தை பெரியார் வழியில் பயணித்த நீங்கள், தந்தை பெரியார் மேடைகளில் பேசி அடையாளம் காணப்பட்ட நீங்கள் இன்னைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அந்த பகுத்தறிவு பகலவனை நீங்கள் இழிவுபடுத்தி வளரலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நாம் இந்த இந்த இடத்தில் கூடியுள்ள ஜனநாயக அமைப்புகளுடைய சக்திகள், தோழர்கள், இடதுசாரி தோழர்கள், இன்னும் திராவிட இயக்க தோழர்கள், நாம் ஒன்றுபட வேண்டும். ஒன்றுபட்டு நாம் அரசுக்கு ஒரு அர்த்தம் கொடுக்க வேண்டும். திராவிட சிந்தனையில் உள்ள பல பேர் இன்று சங்க பரிவார கும்பல்களோடு பயணிக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட இன்று தமிழகத்தில் அமைந்துள்ளது. எத்தனையோ திராவிட சித்தாந்தத்தில் உள்ளவர்கள் இன்று பாரதிய ஜனதா கட்சியை சென்று பயணிக்கிறார்கள். காரணம் என்னவென்றால் அறிவு சார்ந்த திராவிட சிந்தனைகள் நம்மிடம் உள்ளது. ஆனால் நமக்கான வாய்ப்புகளும் பொறுப்புகளும் இந்த திராவிட மண்ணில் மக்களுக்கு கிடைப்பதில்லை. தலைவர்களை உருவாக்குவதற்கு மறுக்கிறார்கள். இதுவும் ஒரு சர்வாதிகாரமாகத்தான் பார்க்கிறேன். காரணம், கருத்தியல் மோதல் என்பது தந்தை பெரியார் கற்றுக் கொண்டது. திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும் அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், எந்த பேரியக்கங்களாக இருக்கட்டும், நாங்கள் கருத்தியலாக பேச ஒருபோதும் அஞ்சியதில்லை. எங்களுடைய உரிமைகளை போராடி பெற ஒருபோதும் நாங்கள் தயங்கியதில்லை. ஆனால் இது போன்ற சூழ்நிலைகளில் தமிழகத்தை பார்க்கும்போது எங்களை போன்று வளர்ந்து வரும் கட்சிகளுக்கு மிகப்பெரிய அச்சமாக உள்ளது. நீங்கள் உங்களுக்குள் அடித்து இந்த திராவிட எண்ணங்கள் கொண்டவர்களை, இடதுசாரி எண்ணங்கள் கொண்ட தோழர்களை, இன்னும் அம்பேத்கரிய எண்ணங்கள் கொண்ட தோழர்களை, அவர்களை எல்லாம் நீங்கள் வழக்குகள் போட்டு ஒடுக்குவது, போராட்டங்களுக்கு அனுமதி கொடுப்பார்கள் தடுப்பது, இனியும் இது போன்ற அறிவு சார்ந்த இது பொதுவெளியில் பரப்பப்பட வேண்டிய இது போன்ற கூட்டங்களுக்கு நீங்கள் ஒரு சந்தில் இடம் கொடுப்பது, இதெல்லாம் செய்தால் இது போன்ற செயல்களை எல்லாம் நிச்சயமாக தமிழக அரசு இது போன்ற போராட்டங்களை ஊக்குவிக்க வேண்டும். ஊக்குவிக்கவில்லை என்றால் ஒரு நாள் சங்கிகளுடைய ஆட்சியில் நீங்களும் இதே போன்று எங்களை போன்று ஒரு குறும் சந்தில் பேசக்கூடிய நிலை வரும். இதை நாம் தமிழக அரசுடைய கவனத்துக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்று கூறி.